பிரீத்தி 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 பிரீத்தி, அன்னைக்கு அன்னைக்கு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டப்போ நீ கோச்சுக்கிட்டு கோவமா போற மாதிரி போயிட்டு அழகா திரும்பி சிரிச்சு என்னை பார்த்து ஒரு வார்த்தை சொன்ன பாத்தியா? அதை ஒரே ஒரு வாட்டி சொல்றியா?
బిచ్చగాడు. బిచ్చగాడు అంటే என்னன்னு మీకు తెలుసా?
ஆ, தெலுங்குல புருஷன் அர்த்தம்.
யார் சொன்னா?
யாரும் சொல்ல, நீ சொன்னதை வச்சு நானா தான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஓ லூசு, BICHAGADUனா பிச்சைக்காரன் அர்த்தம்.
பிச்சைக்காரனா? சி. சரி சரி, என்ன சமையல்?
ஆ, காரக்குழம்பு காரமா வச்சிருக்கேன். இரு நான் போய் எடுத்துட்டு வரேன்.
காரக்குழம்பு காரமா வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு காலம் மிதிச்சுட்டு போறா பாரு. இல்ல, இத காலம் பூரா எனக்கு நீ சமைச்சு போட ரெடினா, உனக்கு காலம் பூரா சம்பாதிச்சு போட நான் ரெடியா இருக்கேன். என்ன சொல்ற? ஒரு பேச்சு காலம் பூரா சமைச்சு தருவியான்னு கேட்டா காலம் பூரா அதே சமைச்சு தருவியாடி?
ம் ஏమైందిరా கலா?
ஏய், என்னடி பேசுற? கலாவா? உன்னை தவிர வேற யாருக்கும் என் மனசுல இடமில்ல தெரியுமா? என்ன சிரிக்க மாட்டேங்கிறா? உண்மையிலே கோவமா இருக்காளோ? தட்டு காயுது பாரு, வா சாப்பிடலாம். ம், கலர்ஃபுல்.
ம் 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 ஏ ஏమైందిరా நீலு?
உன்னை தவிர யாரும் நினைக்க மாட்டேங்கிற கலா நீலு பாருன்னு.
ம்
ஐயோ. என்ன நக்கி நக்கி தின்னுகிட்டு இருக்கா?
ம் ம் ஆமாடா, நல்ல பசி.
மொத்தத்தையும் சாப்பிட்டியா? ஏன்டி காரத்தை இப்படி அள்ளி போட்டு வச்சிருக்க?
காரமா? நீயும் சாப்பிடுவேன் தான்டா காரம் கம்மியா போட்டேன்.
ஏய், வயிறு எரியுதடி.
ஏமேந்திரா, என்ன பார்த்து ஏன் பொறாமப்படுற?
அடச்சே, காரமா சாப்பிட்டு குடல் குந்தாணி எல்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருக்குடி, வெந்து போச்சு.
ஆ, அப்போ உனக்கு சாப்பாடு வேணாமா?
ஐயோ, நான் மொத்தமா நைட்டுக்கு சாப்பிட்டுக்கிறேன்.
ம் சரி ஓகே. அப்ப நான் நைட்டுக்கு இட்லியும் கோங்குரா சட்னியும் பண்றேன். ம்.
கோங்குராவா? அட போங்கடா.